Sree Maha Easwarar YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். குருவாழ்க குருவே துணை. இந்த பதிவுல இரக்க குணமும் தாய்மை குணமும் கொண்ட கடக ராசி நேயர்களுக்காக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுல முதல் மாதமான ஜனவரி மாதத்தினுடைய ராசி பலனை விரிவாக பார்க்கலாங்க. நேயர்களே, உங்களுக்கு உங்களுடைய ராசிக்கு வருட கிரகங்கள் என்று கூறப்படக்கூடிய கேது பகவான் மூன்றுல சஞ்சரிக்கக்கூடியவராகவும், சனி பகவான் உங்களுக்கு அஷ்டமஸ்தானத்திலும், ராகு பகவான் உங்களுக்கு பாக்கியஸ்தானத்திலும், குரு பகவான் உங்களுக்கு தொழில் ஸ்தானத்திலும் அமைந்திருக்கக்கூடியவராகவும் இந்த மாதம் முழுவதும் அவர்கள் அங்கேயே இருந்து பலன் தரக்கூடியவர்களாக இருக்கிறாங்கங்க. சூரிய பகவான் இந்த மாதத்துல உங்களுக்கு பதினான்காம் தேதி வரை உங்களுக்கு ஆறாம் ஸ்தானம் என்று அழைக்கக்கூடிய தனுசு ராசியிலும், பின்பு உங்களுக்கு பதினைந்தாம் தேதியிலிருந்து இந்த மாதம் முழுவதும் ஏழாவது ஸ்தானமான அதாவது கலத்திர ஸ்தானம் என்று அழைக்கக்கூடிய மகரத்திற்கு செல்ல இருக்கிறாருங்க. செவ்வாய் பகவான் உங்களுக்கு ருணரோக சத்ருஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய ஆறாம் இடத்திலேயே அதாவது தனுசுவிலே இந்த மாதம் முழுவதும் அமைந்து பலனளிக்க கூடியவராகவும், புதன் பகவான் உங்களுக்கு இந்த மாதம் ஏழாம் தேதி வரை பூர்வ புண்ணிய ஸ்தானம் என்னும் ஐந்தாம் இடத்துல அதாவது விருச்சகத்துல அமைந்து பின்பு உங்களுக்கு ருணரோக சத்ருஸ்தானம் என்னும் ஆறாம் இடத்திற்கு தனுசுவிற்கு செல்ல இருக்கிறாருங்க. இதன் மூலமா எந்த மாதிரி பலன் கிடைக்குதுன்னு பார்க்க போறோம். மேலும் சுக்கிர பகவானும் இந்த மாதம் பதினெட்டாம் தேதி வரைக்கும் புத்திரஸ்தானத்திலும் அதன் பின்பு உங்களுக்கு ஆறாம் இடமான தனுசுவிற்கு செல்ல இருக்கிறாருங்க. இதன் மூலமா இந்த மாதத்துல உங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது, மேலும் இந்த பலன்கள் சுபமாக அமைவதற்கு நம்ம என்ன கடவுள் வழிபாடு செய்தா சிறப்பாக இருக்கும்னு இந்த பதிவுல பார்க்க போறோம் நேர்களே. நேர்களே, உங்களுக்கு பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த மாதம் மிகவும் சுபமான மாதமாக தாங்க இருக்குது. உங்களுக்கு கேது பகவானானவர் மூன்றில் அமர்ந்திருப்பதன் மூலமாக முயற்சிகள்ல வெற்றி, நீங்க எடுத்து வைக்கக்கூடிய எல்லா முயற்சிகளுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல ஆதாயம் கிடைக்கக்கூடியதாக இருக்குங்க. நீங்க ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் தொழிலதிபர்களாகவோ அல்லது அரசியல்வாதிகளாகவோ மாணவர்களாகவோ எந்த கேட்டகரியில இருக்கக்கூடியவங்களாக இருந்தாலும் இந்த மாதம் உங்களுக்கு சுபமான மாதமாகவே அமைந்து இருக்குதுங்க. ஏன்னா உங்களுக்கு சனி பகவான் ராகு பகவானை தவிர மற்ற அனைத்து அதாவது மாத கிரகங்கள் என்று கூறப்படக்கூடிய கிரகங்கள் மற்றும் வருட கிரகங்கள்ல கேது பகவான் உங்களுக்கு மிகவும் நன்மையை அளிக்கக்கூடிய வகையில இருக்கக்கூடியவராக இருக்கிறாருங்க. அதன்படி பார்த்தீங்கன்னா இந்த மாதத்துல உங்களுக்கு அதிக நன்மை நடைபெறுவதாக இருக்குதுங்க. நீங்க செய்யக்கூடிய அனைத்து முயற்சிகளிலும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடியதாக இருக்குதுங்க. நீங்க எந்த மாதிரியான முயற்சிகள் செய்தாலும் கண்டிப்பாக அதுல உங்களுக்கு வெற்றி தரக்கூடியதாக இருக்கு. இந்த முயற்சிகள்ல நீங்க வெற்றி அடைவதற்கு தினமும் நீங்க விநாயகரை வழிபடுங்க.
இதற்காக நான் கோயிலுக்கு போய் வழிபடணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, போற வழியில உங்க வீட்டுக்கு அருகில கோயில் இருந்தா போங்க. அப்படி இல்லைன்னா தினமும் அவருக்கான நாமங்களை நீங்க சொல்லி வழிபடுங்க. அதுவே உங்களுக்கு மிகவும் சிறப்பானதாக இருக்குங்க. அவர் பேர் என்னெல்லாம் தெரியுமோ அவருடைய பெயரெல்லாம் சொல்லி நீங்க தினமும் வழிபட்டாலே சிறப்பானதாக இருக்கக்கூடியதாக இருக்குதுங்க. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சூரிய பகவானானவர் உங்களுக்கு பொருள் வரவையும் கொடுக்கக்கூடியவராக இருக்கிறாரு. தன வரவு இந்த மாதத்துல உங்களுக்கு அதிகமாக இருக்கும். ஆனா கொஞ்சம் அலைச்சல் தரக்கூடியதாக இருக்கும். எந்த ஒரு முயற்சியும் நீங்க கடினமா முயற்சி செய்த பிறகு உங்களுக்கு பொருள் வரவோ இல்ல தன வரவோ இல்ல உங்களுடைய ஆசை நிறைவேற்றவோ இருக்கக்கூடியதாக இருக்குதுங்க. கொஞ்சம் உழைப்புகள் நீங்க அதிகமாக போட வேண்டிய கட்டாயம் கண்டிப்பா உங்களுக்கு இருக்குதுங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த மாதத்துல உங்களுடைய பகைவர்களை வெல்லக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு கிடைக்கும். இது வரைக்கும் நீங்க யாருன்னு எனிமின்னு பார்த்து பயந்துட்டு இருந்தீங்கன்னா இனிமேல் நீங்க பயப்பட வேண்டாம். அவங்களை எதிர்த்து நிற்கக்கூடிய தைரியம் துணிச்சல் உங்களுக்கு வரக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு செல்வ விருத்தி கண்டிப்பா உண்டுங்க. நிறைய பணம் வெளியே கொடுத்துருக்கேன், அதெல்லாம் கலெக்ட் ஆகல, வெளியே நிக்குது, எப்போ அந்த பணம்லாம் திரும்பி வரும் தெரியலன்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா இப்ப நீங்க முயற்சி பண்ணீங்கன்னா அந்த பணம் உங்க கைக்கு வர்றதுக்கான நிறைய வாய்ப்பு இருக்கு. வீடு வாங்கணும் வாங்கணும்னு முயற்சி பண்றேன், லோன் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், கிடைக்கலன்னா இப்ப முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்கு லோன் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கக்கூடியதாக இருக்குதுங்க. நீங்க இந்த மாதம் பதினான்காம் பதினைந்தாம் தேதிகள்ல கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணுங்க. ஏன்னா உங்களுக்கு சந்திராஷ்டமம் வர்றதுனால இந்த நாட்கள்ல நீங்க எந்த ஒரு புதிய வேலைகளையும் ஆக்கப்பூர்வமான வேலைகளை செய்யாம உங்களுடைய தின பணிகளை நீங்க செய்து வந்தாலே சிறப்பாக இருக்குங்க. நீங்க பேசுகின்ற வார்த்தைகள்ல மிகவும் கவனமாக இருக்க வேண்டியதாக இருக்குதுங்க. ஏன்னா ஏழாம் தேதி வரை உங்களுக்கு அவமானம் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால இந்த மாதம் ஏழாம் தேதி வரை உங்களுடைய வார்த்தைகளை நீங்க மிகவும் கவனமாக பயன்படுத்த வேண்டியது என்பது மிக மிக முக்கியங்க. இந்த மாதத்துல அடிக்கடி பாத்தீங்கன்னா கொஞ்சம் மனக்கவலை உங்களுக்கு வந்து போவதாக இருக்குங்க. திடீர்னு ஒரு குழப்பம் வரும், மனதுல ஒரு கவலை வரும், பயம் வரும். அந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு வருவதற்கு அதிக வாய்ப்பு உள்ளதுங்க. அதனால உங்க வீட்டுக்கு பக்கத்துல ஏதாவது ஒரு அம்மன் கோயில் இருக்குதுன்னா உங்களுக்கு என்னைக்கெல்லாம் மனசுல ஒரு பிரச்சனை, குழப்பம், ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கோ அதனால நீங்க அந்த நேரங்கள்ல வீட்டுக்கு அருகில உள்ள சாந்த ஸ்வரூபிணியான அம்மன் கோயில்களுக்கு சென்று நீங்க அந்த அம்மனை வழிபடுங்க. உங்க மனசுல இருக்கக்கூடிய அந்த கலக்கங்களும் குழப்பங்களும் போவதற்கு இது ஒரு சிறந்த வழிபாடாக உங்களுக்கு கண்டிப்பாக இருக்குங்க. மேலும் இந்த நேரத்துல உங்களுடைய தந்தையோட உங்களுக்கு ஒரு கருத்து வேறுபாடு வருவதற்கான அதிக வாய்ப்பு இருக்குதுங்க. அல்லது அவருடைய உடல் நிலையில கொஞ்சம் பிரச்சனை வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறதுனால இந்த விஷயத்துல நீங்க கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணுங்க. அப்பாவோட பேசும் பொழுது இல்ல அவரே ஒரு வார்த்தை சொன்னாலும் நீங்க கொஞ்சம் உங்களை அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு கண்ட்ரோல் பண்ணிட்டு போனீங்கன்னா கண்டிப்பா அவருக்கும் உங்களுக்கும் உள்ள பாண்டிங்ல பெரிய பிரச்சனை வராம உங்களுக்குள்ள ஒரு அந்யோன்யம் ஏற்படுவதற்கு அதிகமான வாய்ப்பு உங்களுக்கு இந்த மாதத்துல அமையுதுங்க. மொத்தத்துல இந்த மாதத்துல உங்களுக்கு எத்தனை துன்பங்கள், கஷ்டங்கள், வேதனைகள் வந்த போதும் கூட அதை சமாளித்து இந்த மாதத்தை நீங்க சுகமாக்கி கொள்ளும் ஆற்றல் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கக்கூடியதாகவும், பொருள் வரவு என்பது உங்களுக்கு இந்த மாதத்துல கொஞ்சம் பெட்டரா ஃபீல் பண்ணுவீங்க. அதாவது இத்தனை மாதத்துல இருந்து கொண்டு வந்த பிரச்சனைகள்லாம் இல்லாம அப்பாடான ஃபீல் பண்ணக்கூடியதாகவும், கொஞ்சம் உங்களுடைய மன ஆசைகள் நிறைவேறும் மாதமாகவும் இந்த மாதம் உங்களுக்கு அமையக்கூடியதாக இருக்குதுங்க நேயர்களே. இதற்கான மிக முக்கிய ரெண்டு வழிபாடு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒன்று விநாயகரை வழிபடுங்க, இன்னொன்று சனிக்கிழமைகள்ல ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை சாற்றி இந்த மாதம் முழுவதும் வழிபட்டு வந்தீங்கன்னா சனி பகவானால உங்களுக்கு எந்த தோஷமும் இன்றி மேலும் கேது பகவான் உங்களுக்கு வெற்றி தரக்கூடியவராக கண்டிப்பா இருப்பாருங்க. முடிந்த அளவுக்கு மொழி, அதாவது வேற மத மொழி இனக்காரர்களுக்கு முடிந்த உதவிகளை நீங்க செய்தீங்கன்னா, என்ன உதவியோ, அதாவது பணம் தான் செய்யணும்னு கிடையாது, அவர்களுக்கு வேற எந்த விதத்துல உதவி தேவைப்படணும் அதை நீங்க செய்யும் பொழுது ராகுவனுடைய அருளும் உங்களுக்கு கிடைத்து இந்த மாதம் முழுவதுமே அனைத்து கிரகங்களும் உங்களுக்கு சுபமாக அமைவதற்கு இந்த பரிகாரங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக உதவக்கூடியதாக இருக்குங்க. நேயர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம Sree Maha Easwarar யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நேயர்களே.